اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நாம் என்ன செய்யலாம், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில உதாரணங்கள் எழுதுகிறேன். இந்த உதாரணத்தில் வந்து ஃபெல் வந்து நடுவில் வரும், ஆரம்பத்திலேயோ கடைசிலேயோ வராமல் நடுவில் வரும். அந்த மாதிரி சில உதாரணங்கள் பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பாருங்க, ரயீசு, ரயீசுல் உசராயி, ரயீசுல் உசராயி எதுஹபு இலல் யாபானி, எதுஹபு இலல் யாபானி. இங்க பாருங்க, ரயீசுல் உசரா இது ஒன்று, இலல் யாபான், இந்த ரெண்டுக்கு இடையில வந்து என்ன செய்யுது, ஃபேல் வந்திருக்குது. ரயீசுல் உசராயி என்பதற்கும் இலல் யாபானி என்பதற்கும் இடையில எதுஹபு அப்படிங்கிற ஃபேல் வந்திருக்குது. சரி, இப்போ நம்ம பார்ப்போம். ரயீஸ்னா என்ன அர்த்தம்? தலைவர், தலைவர்னு அர்த்தம். உசரானா என்ன அர்த்தம்? வசீருடைய பன்மை தான் உசரா. வசீர்னா மந்திரின்னு அர்த்தம், அமைச்சர். உசரானா அமைச்சர்கள். இப்போ பாருங்க, அமைச்சர்களின் தலைவர், அமைச்சர்களுடைய தலைவர் அவர் யாரு? பிரதமர். பிரதமருக்கு தான் ரயீசுல் உசரான்னு சொல்லுவாங்க. ரயீசுல் உசராயி பிரதமர், அதான் அமைச்சர்களின் தலைவர். அமைச்சர்களுக்கெல்லாம் அவர் தான் தலைவர். அப்ப பிரதமர் எதுகபு, பிரதமர் செல்கிறார். எங்கே செல்கிறார்? இலல் யாபான். யாபான்னா தெரியுதா? ஜப்பான். ஜப்பானுக்கு தான் அரபியில் வந்து யாபானும்பாங்க. அப்போ பிரதமர் செல்கிறார், ஜப்பானுக்கு செல்கிறார். இப்போ பாருங்க, ரயீசு முபதுதா, உடையன் வருது இல்ல, அப்போ முலாஃபு, முலாஃபு உசராயி முலாஃபு இலைஹி. அப்போ முபத்ததா முலாஃபு உசராயி முலாஃபு இலைஹி. எதுகபு அவர் செல்கிறார். அப்போ ஃபேலு லமீரு ஃபாயில். இதில் உள்ள ஹுவ வந்து யாரை பார்த்து மெழுது? ரைஸை பார்த்து மெழுகிறார். எங்கே செல்கிறார்? இலா வந்தால் என்னது? ஜார். 19 எழுத்துக்கள் இருக்குல்ல, அல் பாவு மின் இலாஃபி இலாமி ருப்ப வாவு ருப்ப அன் அலா காஃபு முது முந்து. அந்த 19 எழுத்துக்களில் ஒரு எழுத்து தான் இலா. இலா வந்து ஜார். ஜார் வந்துட்டாலேயே மஜ்ரூர் என்ன செய்யணும்? கட்டாயம் வர வேண்டும். அப்போ இங்கே என்ன சட்டம்? எதுஹபு அப்படிங்கிற ஃபேல் ஆகிறது நடுவில் வந்திருக்கிறது. ஆரம்பத்திலையும் வரல, கடைசிலையும் வரல. அப்போ ரயீசு முபததா முதாஃபு உசராயி முலாஃபி இலைஹி எதுஹபு ஃபேலு லமீர் ஃபாயிலு இலா ஜாரு யாபானி மஜ்ரூர். இங்கே வந்து எதுஹபுங்கிற ஃபேலு நடுவில் என்ன செஞ்சிருக்குது? வந்திருக்கிறது. சரி, அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. அத்தபீபு, அத்தபீபு யுஆலிஜு அல் மர்தா. அத்தபீபு யுஆலிஜுல் மர்தா. தபீப்னா என்ன அர்த்தம்? மருத்துவர். யுஆலிஜுனா என்ன அர்த்தம்? இதனுடைய மாலி வந்து ஆலஜ. ஆலஜ அப்படின்னா சிகிச்சை செய்தான், சிகிச்சை செய்தல். அப்போ யுஆலிஜு சிகிச்சை செய்கிறார். அல் மர்தா, மர்லாங்கிறது மரீதுடைய பன்மை. மரீல்னா நோயாளி, மர்லானா நோயாளிகள். நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்கிறார். அத்தபீபு மருத்துவர். செய்தி ஆரம்பிக்குதா? முபததா. யுஆலிஜு இவர் மருத்துவம் செய்கிறார். அப்போ ஃபேலு லமீரு ஃபாயில். செய்தி முடிகிறதுனால ஹபர். யாருக்கு மருத்துவம் செய்கிறார்? அல் மருந்தா. இதுதான் மஃபூல். இவர்தான் சிகிச்சை செய்யக்கூடியவர், இவர்கள் சிகிச்சை செய்யப்பட்டவர்கள். இங்கே என்ன சட்டம்? ஃபேல் ஆகிறது ஆரம்பத்திலும் இறுதியிலும் வராமல் நடுவில் வந்திருக்கிறது. அப்போ அத்தபீபு மருத்துவர், யுஆலிஜு சிகிச்சை செய்கிறார், அல் மருபா நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்கிறார்.
சரி, மூணாவது உதாரணம் பாருங்க. அத்தாஜிரு, அத்தாஜிரு யஹ்தகிரு, யஹ்தகிரு அத்தஆம. அத்தாஜிரு யஹ்தகிரு அத்தஆம. தாஜிர்னா என்ன அர்த்தம்? வியாபாரி. யஹ்தகிருங்கிறது இஹ்தக்கரவுடைய முலாரி. இஹ்தக்கர, இஹ்தக்கர அப்படின்னா என்ன அர்த்தம்? பதுக்கல் செய்தான். பதுக்கல், பதுக்கல்னா தெரியுதா? தானியங்கள் இருக்கும், மக்களுக்கு தேவையும் இருக்கும், ஆனால் இல்லைன்றுவாங்க, தானியம் இல்லைன்றுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கு விட, இன்றைக்குள்ள விலையை விட நாளைக்கு விலை அதிகமாகும். அப்போ விலை ஏற்றத்திற்காக வேண்டி யார் தானியங்களை பதுக்கி வைக்கிறாரோ அவர் சாபத்திற்குரியவர். ரசூல்லா சொல்றாங்க. பாருங்க, அத்தாஜிரு வியாபாரி, யஹ்தகிரு அவர் பதுக்கி வைக்கிறார், அத்தஆம உணவு பொருட்களை பதுக்கி வைக்கிறார். செய்தி ஆரம்பிக்குதா தாஜிர்ல? அதுக்கு பேர் முபுதா. யஹ்தகிரு இவர் பதுக்குகிறார். அப்போ ஃபேலு லமீரு ஃபாயிலு செய்தி முடிகிறதுனால அதுக்கு பேர் ஹபர். இவர் பதுக்கக்கூடியவர், பதுக்கப்பட்டது என்னது? தாம். அப்போ அது பேர் மஃபூலு. இங்கே வந்து ஃபேல் ஆகிறது, ஆரம்பத்திலையும் வரல, கடைசிலையும் வரல, நடுவில் வந்திருக்கிறது. அதை கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்து நாலாவது உதாரணம் பாருங்க. அல் முஅல்லிமத்து, அல் முஅல்லிமத்து தனாமு ஃபில் ஜாமிஅதி, ஃபில் ஜாமிஅதி. முஅல்லிமான என்ன அர்த்தம்? முஅல்லிம்னா ஆசிரியர், முஅல்லிமா அப்படின்னா ஆசிரியை. தனாமு நாம எனாமு எனாமானி எனாமூன தனாமு. நாமன தூங்கினான், எனாமுனா தூங்குவான் அல்லது தூங்குகிறான். அப்ப ஆசிரியை தூங்குகிறாள். ஜாமியான என்ன அர்த்தம்? பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம், பல கலைகள் அங்கே கற்றுக் கொடுக்கப்படும், அதான் பல்கலைக்கழகம். அப்ப ஆசிரியை பல்கலைக்கழகத்தில் தூங்குகிறார். செய்தி ஆரம்பிக்குதா? முபுதா.
தனாமு இதில் உள்ள ஹிய லமீர் வந்து முஅல்லிமாவை பார்த்து மீளுகிறது. அப்போ ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர். இங்கே நம்ம தனாமுன்னு கொண்டு வந்தால் எனாமுன்னு கொண்டு வராம அப்படின்னா இது பெண்பாலாக இருக்குது. பெண்பாலை பார்த்து மீளக்கூடிய லமீரு ஹிய. அப்போ ஹியவுக்கு தோதுவாக தனாமு தான் கொண்டு வரணும். எனாமு என்ன செய்யக்கூடாது, கொண்டு வருவது கூடாது. ஃபீ ஜாரு 19 எழுத்துக்களை ஒரு எழுத்து ஜாரு இது மஜ்ரூர். அப்போ ஆசிரியை பல்கலைக்கழகத்தில் தூங்குகிறார். முதல்ல முஅல்லிமாவுக்கு அர்த்தம் வைக்கணும், ரெண்டாவது ஜாமியுக்கு அர்த்தம், மூணாவது ஃபீக்கு அர்த்தம், நாலாவது தான் தனாமு. அப்போ இங்கே செய்தி முடிகிறனால தான் இதுக்கு பேர் நம்ம என்ன செய்கிறோம், ஹபர்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், ஃபேல் ஆகிறது நடுவில் வந்திருக்கிறது. அதை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். சரி, இந்த ஒரே ஒரு உதாரணம் பாருங்க. அஸ்ஸஃபீனத்து அஸ்ஸஃபீனத்து ததுஹபு ஃபில் பஹ்ரி ஃபில் பஹ்ரி. சஃபீனானா தெரியும், கப்பல். கப்பல் அது செல்கிறது, ஃபில் பஹரி கடலில் செல்கிறது. அப்ப சஃபீனத்து கப்பலாகிறது, ததுகபு அது செல்கிறது, ஃபில் பஹரி கடலில் செல்கிறது. சஃபீனாவுக்கு முதல்ல அர்த்தம், ரெண்டாவது பஹரு, மூணாவது ஃபீ, நாலாவதா ததுகபு. சஃபீனா பெண்பாலாக இருக்க போய் தான் இங்கே நம்ம என்ன செய்கிறோம், பெண்பாலாக கொண்டு வருகின்றோம். இப்போ பாருங்க, சஃபீனத்து முபததா செய்தி ஆரம்பிக்குது. ததுகபு ஹியல் அமீர் வந்து சஃபீனாவை பார்த்து மீளுகிறது. அப்போ ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர். ஏன்னா செய்தி முடிகிறதுனால இது பேர் ஹபர். அப்போ கப்பல் செல்கிறது, எங்கே செல்கிறது? இல் வருதா ஜார், ஃபீ வந்து ஜார், பஹரி வந்து மஜ்ரூர். பாருங்க, கப்பல் கடலில், கடல் இல் கடலில் செல்கிறது. இங்கேயும் பாருங்க, ஃபேலை வந்து நம்ம என்ன செய்கிறோம், நடுவில் கொண்டு வந்துருக்கோம். இந்த மாதிரி சில உதாரணங்களை நாமளே உருவாக்கி தனித்தனி வார்த்தைகளுக்கு முதல்ல அர்த்தம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி ஃபேலை நடுவில் வர்ற மாதிரி முதல்ல தமிழ் எழுதணும். அந்த தமிழுக்கு தோதுவாக அரபியை நாம் என்ன செய்யணும், அமைத்து பழக வேண்டும். அல்லாஹ் நல்ல ஃபஹ்மையும் விளக்கத்தையும் விளக்கி வைக்கக்கூடிய ஆற்றலையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.